அண்மை செய்தி. சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கில் பணி நீக்கம் செய்யப்பட்ட காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் அப்ரூவர் ஆவதற்கு சிபிஐ மற்றும் ஜெயராஜ் பென்னிக்ஸ் குடும்பம் சார்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொலை செய்யப்பட்ட ஜெயராஜ் பென்னிக்ஸ் ரத்த உறவுகளிடம் கருத்து கேட்ட பிறகே அப்ரூவர் ஆவதை ஏற்பது குறித்து முடிவு செய்யப்படும் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு விசாரணையை ஜூலை 28ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து மதுரை மாவட்ட முதலாவது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தைச் சேர்ந்த வணிகர்களான தந்தை ஜெயராஜ், மகன் பென்னிக்ஸ் ஆகியோர் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் 19ஆம் தேதி காவல்துறை விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் விசாரணையின் போது காவல்துறையினர் தாக்கியதில் இருவரும் உயிரிழந்தனர். இந்த கொலை வழக்கில் பணி நீக்கம் செய்யப்பட்ட காவல் ஆய்வாளர் சாத்தான்குளம் ஸ்ரீதர், உதவி ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், ரகு கணேஷ், தலைமை காவலர்கள் முருகன், காவலர்கள் முத்துராஜா, செல்லத்துரை, தாமஸ் பிரான்சிஸ், வெயில்முத்து ஆகிய 9 பேரின் மீது சிபிஐ தரப்பில் 2 கட்டங்களாக 2427 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த கொலை வழக்கு விசாரணை மதுரை மாவட்ட முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் சாட்சிய விசாரணைகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் நேற்று முன்தினம் இந்த வழக்கில் பணி நீக்கம் செய்யப்பட்ட காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் தரப்பில் தான் அப்ரூவராக மாற அனுமதி கோரி முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆய்வாளர் ஸ்ரீதர் நேற்று முன்தினம் தாக்கல் செய்த அந்த மனுவில் நான் அப்ரூவர் ஆக விரும்புகிறேன் என்றும், என்னை தவிர்த்து மற்ற காவலர்கள் செய்த அனைத்து செயல்களையும் உண்மைகளையும் நீதிமன்றத்தில் கூற விரும்புகிறேன் என்றும் தெரிவித்தார். எனது மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தந்தையும் மகனையும் இழந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த வழக்கில் அப்ரூவராக மாறி அரசு தரப்பு சாட்சியாக மாற விரும்புகிறேன் எனவும், என்னை மன்னித்து விடுதலை வழங்கும் பட்சத்தில் அப்ரூவராக மாறி நடந்த உண்மைகளை கூற உள்ளதாகவும் ஸ்ரீதர் குறிப்பிட்டிருந்தார். பணி நீக்கம் செய்யப்பட்ட காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் தாக்கல் செய்த இந்த மனு குறித்து சிபிஐ பதிலளிக்க மதுரை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு விசாரணை இன்று மதுரை மாவட்ட முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் நீதிபதி முத்துக்குமரன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் நேரில் ஆஜராவதற்காக மதுரை மத்திய சிறையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆய்வாளர் ஸ்ரீதர் பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டு ஆஜர்படுத்தப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஸ்ரீதர் அப்ரூவராக மாறுவதற்கு அந்த மனு மீதான விசாரணையின் போது ஜெயராஜ் பென்னிக்ஸ் குடும்ப உறுப்பினரான செல்வராணி தரப்பு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. சிபிஐ தரப்பும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தந்தை மகன் கொலை வழக்கு மற்றும் ஸ்ரீதர் அப்ரூவராக மாறிய கோருவதற்கான அந்த மனுக்கள் மீதான விசாரணை ஜூலை 28ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி முத்துக்குமரன் உத்தரவிட்டிருக்கிறார்.